Hi friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன vlog பார்க்க போகிறோன்னா, இது வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை எடுத்தது காலையிலே. அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா காலையிலே எழுந்து போயிட்டு தண்ணி இதெல்லாம் தெளிச்சிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் உடனே வந்து பார்த்திங்கன்னா கூழ் தான் வந்து செஞ்சுட்டு இருந்தேன். இது வந்து நைட்டு ஒரு 11 மணி போல் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த கூழ் மிக்ஸ் வந்து பண்ணி வச்சேன். இது நல்லாவே புளிக்கல போல் இருக்குது. எனக்கவே தெரிஞ்சிச்சு தான் பார்க்கும்போதே புளிச்சு வராது. லைட்டாக தான் வந்து பார்த்திங்கன்னா நுர மாதிரி வந்து இருந்துச்சு. ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா அழகாக பொங்கி வந்திருக்கும் நல்லா புளிச்சிருந்தா. சரி, ஹஸ்பண்ட் வந்து ஆஃபீஸுக்கு வந்து வேணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. சார் ஒருத்தர் வந்து ரொம்ப நல்லா வந்து கூழ் வேணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க, செஞ்சு கொடு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நானுமே வந்து பார்த்திங்கன்னா பரவாயில்ல, சரி செஞ்சால் நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு செய்யவும் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். தண்ணி ஃபஸ்ட்டு கொதிச்ச பிறகு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சதை போட்டு கரைச்சி வச்சுட்டு அது கூடவே சைடில் வந்து கொஞ்சம் பாத்திரம் இருந்துச்சு. சரி வந்து அதை வந்து கழுவல, அது வேகத்துக்குள்ளே அதுக்கப்புறம் தான் சமையல் வேலை ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு அதை வந்து கழுவிட்டு இருந்தேன். ஹஸ்பண்டோட லஞ்ச் பாக்ஸு, அப்புறமா நைட்டு வந்து பார்த்திங்கன்னா பால் போட்டு குடிச்சது இதெல்லாம் மட்டும் இருந்துச்சு. மற்றதெல்லாம் உடனே உடனே கழுவிடுவேன். ஹஸ்பண்ட் வந்ததுக்கப்புறமா வந்து வேலை எதுவும் செய்ய மாட்டேன். அதனால் அப்படியே வந்து இருந்தது. ஹஸ்பண்ட் வர்றதுக்கு நைட்டு ஒரு 10 மணி ஆகிடும். அவங்க வந்த பிறகு சமைச்சு சாப்பிட்டு நாங்களாம் சாப்பிட்ருவோம். ஹஸ்பண்ட் மட்டும் தான் வந்து இந்த ஏதாச்சும் சாப்பாடு இருந்துச்சுன்னா கொடுப்பேன். இல்லைனா தோசை ஊற்றுற மாதிரி இருக்கும். அந்த பாத்திரம்லாம் இருக்கும்ல, அப்படியே அந்த குழம்பு வச்ச பாத்திரம் அது எல்லாமே எடுத்து அப்படியே வந்து போட்டுட்டு விட்டுட்டேன். எப்போயாச்சும் வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஏஞ்சி உடனே சமைக்கணும் அப்படின்ற போது மட்டும் வந்துங்கன்னா கழுவி வந்து வச்சுருப்பேன். இப்போ தான் தம்பிக்கு வந்து ஸ்கூல் லீவ் விட்டுருக்காங்களே, அதனால் வந்து காலையிலே ஏஞ்சி பொறுமையாக வந்து சமைச்சிக்கலாம். தம்பிக்கு ஸ்கூலில் இருந்தால் காலையிலே ஏஞ்சி சமைச்சிட்டு தம்பி வந்து ரெடி பண்ணணும். இப்போ வந்து தம்பி வந்து ரெடி பண்ணுற வேலை இல்லைன்றதுனால ஏஞ்சி நம்ம சமைச்சிட்டு கூட கழுவிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் டீ வந்து ஒரு சைடில் வச்சுருந்தேன், அதுவுமே ரெடி ஆயிடுச்சு. ஹஸ்பண்டுக்கு எனக்கு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா போட்டுக்கிட்டேன். தம்பி இப்போ தூங்கிட்டு தான் இருக்காங்க. இந்த லீவ் விட்டதுலேருந்தே 10 மணிக்கு மேலே தான் வந்து தம்பி ஏந்துட்டுருக்கான். நான் ஹஸ்பண்ட் மட்டும் குடிச்சிட்டு அப்படியே வந்து சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஹஸ்பண்டுக்கு எடுத்துமே கொடுத்துட்டு ஒரு சைடில் வந்து இந்த சாதம் வைக்கிறதுக்கு தண்ணியுமே வந்து வச்சுட்டேன். சாதம் வடிக்கிறதுக்கு கூழுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. கம்பு பார்த்திங்கனாவே தெரியும் சூப்பராக வந்து வெந்துருந்துச்சு. கம்பு வீட்டில் இருந்துச்சுன்னா நான் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு இருந்திருப்பேன். கூழுக்கு மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தேன்னா கொஞ்சம் ஒரு 5 மணி போல் ஈவினிங்காக மிக்ஸ் பண்ணியிருந்தேன்னா நல்லா புளிச்சிருந்துருக்கும். கம்பு வீட்டில் இல்லை, ஹஸ்பண்ட் கடையில் வந்து வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10:30 கிட்ட ஆயிடுச்சு. அப்போ தான் வந்து வாங்கிட்டு வந்து வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் ஹஸ்பண்டுக்கு சாப்பாடெலாம் கொடுத்துட்டு தான் மிக்ஸ் பண்ணி வச்சேன். அதனாலவே வந்து பார்த்திங்கன்னா புளிக்காம ஆயிடுச்சு கூழ். அதுக்கப்புறம் அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பருப்பு வந்து வீட்டில் இல்லை, கடைக்கு போயிட்டு வந்து வாங்கிட்டு வந்து செய்யறதுக்குள்ளே டைம் ஆகிடும்னு சொல்லிட்டு சொரக்காய் வந்து அன்றைக்கி பாதி வந்து பொருள் பண்ணிவிட்டு மீதி வந்து பாதி வச்சுருந்தேன். அது வந்து பார்த்திங்கன்னா காரக்குழம்பு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் வந்து எடுத்து க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன்.
தோலெல்லாம் எடுத்துகிட்டு வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அது உள்ளே இருக்கிற விதை முத்தி போயிருக்கான்னு சொல்லி செக் பண்ணேன். பார்த்தா முத்தெல்லாம் இல்லை. அதனால் அப்படியே வந்து கட் பண்ணியாச்சு. சொரக்கானா எப்போவுமே வந்து முத்தாமல் இருக்கும்போது தான் சமைப்பாங்க. சரி, எனக்கு கொஞ்சம் டவுட்டாக இருந்துச்சு, கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் செக் பண்ணி பார்த்தா பிஞ்சியாக தான் இருந்தது. அப்புறமா வந்து கட் பண்ணிட்டேன். கட்டர்லாம் இருக்குதான், மேலே தான் வெஜிடபிள் கட்டர் இருக்குது, பிளாஸ்டிக்கில் வச்சுருக்கேன். அதை வேறு எடுத்து வாஷ் பண்ணிகிட்டு இருக்கணும்னு சொல்லிட்டு பிளேட்லேயே வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணி வந்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் குழம்புமே ஒரு சைடில் வந்து பார்த்திங்கன்னா வைக்கலாம்னு சொல்லிட்டு கூழ் தான் எடுத்து வச்சுட்டேன்ல. ஒரு சைடில் தான் வந்து அரிசி வடிக்கிறதுக்கு தண்ணி வச்சுருக்கேன். அதனால் ஒரு சைடில் குழம்பு ரெடி பண்ணிடலாம்னு சொல்லிட்டு மணி ஒரு 7:30 கிட்ட வந்து ஆயிடுச்சு. அப்படியே வந்து வெங்காயம்லாம் உரிச்சிட்டு குழம்புக்கு வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த குழம்பு நம்ம ஆல்ரெடி நான் ஷார்ட்ஸில் வந்து எப்படி வைக்கிறேன்னு சொல்லியிருந்தேன். எண்ணெய் போட்டு கடுகு போட்டு வெங்காயம் வந்து போட்டு வதக்கிட்டு தக்காளி வந்து பார்த்திங்கன்னா ஒன்று தான் வந்து சேர்த்துக்கணும். அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சிருந்த சொரக்காய் போட்டுட்டு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கிட்டு நல்லா வந்து வதக்கணும். வதக்கினதுக்கப்புறமா வந்து குழம்பு மிளகாத்தூள் போட்டு எண்ணெயில் வந்து பார்த்திங்கன்னா பரட்டிட்டா நம்மளுக்கு வந்து சீக்கிரமாக வந்து அந்த மிளகாத்தூள் ஸ்மெல் வந்து வராது. ஒரு சில டைமில் மிளகாத்தூள் ஸ்மெல் வந்து வர மாதிரி இருக்கும் குழம்புல, அந்த ஸ்மெல் வந்து இருக்காது. அதுக்கப்புறம் தண்ணி தேவையான அளவுக்கு சேர்த்துட்டு கல் உப்பு தான் வந்து பார்த்திங்கன்னா குழம்புக்கு சேர்ப்பேன் எப்போவுமே. அதுவுமே வந்து மிக்ஸ் பண்ணி சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அது கொதிக்கிட்டேன்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் கூழ் வந்து ஹஸ்பண்டுக்கு கொடுத்து அனுப்பினால ஆஃபீஸுக்கு. அதுக்காக வந்து அங்கே வந்து யாரும் வெங்காயம் சாப்பிட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதனால வந்து மாங்காய் மட்டும் ஒரு மாங்காய் கட் பண்ணி அதில் உப்பும் கொஞ்சமாக வந்து மிளகாய் தூளும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு மிக்ஸ்லாம் பண்ணல, அப்படியே வந்து மேலே மட்டும் தூவி அப்படியே வந்து கொடுத்துட்டேன். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நம்ம குழம்பு ரெடி பண்ணியிருந்தோம்ல, அதுக்கு வந்து இந்த மல்லாட்டை வந்து அரைச்சி போடணும். அதுக்காக மல்லாட்டை வந்து எடுத்துகிட்டு தோல் வந்து நீக்கல, அப்படியே வந்து போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு டைம் ஆகிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு எடுத்துட்டேன். தோலில் தான் வந்து பார்த்திங்கன்னா மல்லாட்டையில் நிறைய சத்து இருக்கும். அதை அரைச்சி வச்சுட்டு அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா கூழ் வந்து கரைச்சி வச்சுட்டா கொஞ்சம் சூடாக இருக்குல்ல, அது வந்து ஆறிடும் அப்படின்னு சொல்லிட்டு சூடாக இருக்கிறதுனால கூழ் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணி மாதிரியே இருந்தது. அப்படி தான் இருக்கும். நல்லா ஆறினதுக்கப்புறம் தான் பார்த்திங்கன்னா நல்லா கெட்டியாகும். அதுக்கப்புறம் உப்பு வந்து தேவையான அளவுக்கு சேர்த்துட்டு தயிர் வந்து சேர்த்துக்கிட்டேன். தயிர் வந்து வீட்டில் போட்ட தயிர் தான் இருந்தது, நேற்று போட்டது. அதனால அதையுமே சேர்த்துட்டு இந்த மாதிரி அது கட்டி கட்டியாக இருந்தால் தான் நம்ம கை வச்சு மிக்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். வேறு சூடாக இருக்குதுல்ல, அதனால் வந்து கரண்டி போட்டே வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். உப்பு எல்லாத்தையும் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி. நான் வந்து ரொம்ப தண்ணி மாதிரி இல்லாமல் ரொம்ப திக்காக இல்லாமல் ஒரு மாதிரி ஒரு கொஞ்சம் குடிக்கிற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் திக்காக அப்படியே ரெடி பண்ணி வந்து எடுத்துப்பேன். தண்ணி வந்து போதுமான்னு சொல்லிட்டு அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்தேன். அன்றைக்கி வந்து நான் டேஸ்ட்லாம் வந்து பார்க்கல, உப்புலாம் டேஸ்ட் பண்ணி பார்க்கல. சரி, குளிச்சுட்டு சாமியெல்லாம் கும்பிட்டதுக்கப்புறமா தான் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிடணும்னு சொல்லிட்டு அப்படியே வந்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் நம்ம குழம்புமே ஒரு சைடில் வந்து ரெடியாக இருந்தது. அதுக்கு வந்து அரைச்ச மல்லாட்டை இருக்குல்ல, மல்லாட்டைனா என்னென்னா வேர்க்கடலை தான். எங்கள் ஊர் சைடில் நாங்கள் மல்லாட்டைன்னு தான் சொல்லுவோம் இதை. அந்த மல்லாட்டையை வந்து பார்த்திங்கன்னா குழம்பில வந்து சேர்த்துடலாம். அரைச்சது வந்து இது வந்து ரொம்ப கொர கொரன்னு இல்லாமல் ரொம்பவும் நைஸாக இல்லாமல் ஒரு மாதிரி வந்து அரைச்சி சேர்க்கணும். இந்த குழம்பு வந்து பார்த்திங்கன்னா சாதத்துக்கு கூட போட்டு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். அதனால வந்து எப்போயுமே வந்து எனக்கு சொரக்காய் குழம்பு ரெடி பண்ணனாவே நான் வந்து எனக்கு இந்த பொரியல் வந்து சொரக்காவில் பொரியல் பண்ணுறதை விட எனக்கு இந்த குழம்பு செஞ்சு சாப்பிட்டா ரொம்ப பிடிக்கும். ஹஸ்பண்டுக்கு பிடிக்குமான்னு தெரியல, நான் வந்து செஞ்சு வந்து கொடுத்துருவேன். ஆனால் சாப்பிட்ருவாங்க, எதுவும் சொல்லலை.
அவ்வளோதான், சூப்பராக வந்து சுரக்காய் காரக்குழம்பு வந்து மலாட்டை போட்டு ரெடி ஆகிடுச்சு. அதுதான் ஹஸ்பண்டுக்கு வந்து லஞ்சுக்கு வந்து பேக் பண்ணியிருந்தேன். வீட்டில் வந்து கேரட் பீன்ஸ் இருந்துச்சு, பொரியல் பண்ணலான்னு தான் நினச்சேன். இது என்னடா காம்பினேஷன் இதுக்கும் அதுக்கும்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். இதுக்கு வந்து ஏதாச்சும் இந்த அப்பளம் வத்தல் மாதிரி தொட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். அப்புறம் கூழுமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரம் ஆற வச்சுருந்தேன். ஒரு 8:15 கிட்ட வந்து பார்த்திங்கன்னா அப்புறம் பேக் பண்ணிட்டேன். ஹஸ்பண்டுக்கு மட்டும் கொஞ்சமாக குடிக்கிறதுக்கு கொடுக்கலான்னு சொல்லிட்டு வச்சுட்டு மீதி எல்லாம் வந்து இதில் வந்து ஊற்றி வச்சுட்டேன் ஒரு டப்பா எடுத்து. அதுக்கு தொட்டுக்க வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணி வச்சிருந்த மாங்காய் தான். இது வந்து மதியம் தான் அப்படியே இருந்தாலும் குடிப்பாங்கன்னு சொல்லிட்டு நான் வந்து அப்படியே வந்து எல்லாத்தையும் கொஞ்சம் லைட்டாக சூடாக இருந்துச்சு, கூழ் இருந்தால் பரவாயில்ல மதியம் தானே குடிக்க போகிறாங்க, அதுக்குள்ளே ஆறிடும்னு சொல்லிட்டு அப்படியே கொடுத்துட்டேன். அப்புறம் ஹஸ்பண்டுக்கு வந்து ஒரு டம்ளரில் மட்டும் கூழ் கொடுத்தேன். ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னாங்க. புளிக்காமல் இருக்கிறதுனால அந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அதுக்கப்புறம் தம்பி பாப்பா 2 பேரும் எழுந்துட்டாங்க. ஹஸ்பண்ட் கிளம்பிட்டே இருந்தாங்க. வீட்டிலேருந்து கிளம்புறதுக்குள்ளவே வந்து எழுந்துட்டாங்க. அப்புறமா அவங்கள எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு சாப்பாடெல்லாம் ஊட்டிட்டு அதுக்கப்புறமா தான் நான் வந்து துணி துவைக்க போயிருந்தேன். துணி துவைச்சிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து குளிச்சுட்டு துணி எடுத்துகிட்டு வந்து மேலே வந்து காய போகிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 12 மணிக்கிட்ட வந்து ஆயிடுச்சு. சரியான வெயில் அடிச்சிட்ருக்கு திருவண்ணாமலையில். செம்ம வெயில், வெளியவே வர முடியல. தலையில் துணி கட்டிக்கிறதுனால கொஞ்சம் எதுவும் தெரியல. அப்படியே வந்து துணியை வந்து காய போட்டுட்டு போயிட்டேன். காலையிலே எழுந்ததே ஒரு 7 மணி தான். காலையிலே எழுந்த உடனே குளிக்கணும்னு சொல்லி தான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் எழுந்த உடனே 7 மணி ஆகிட்டதுனால சரி இதுக்கப்புறம் நம்ம குளிச்சுட்டு அதை சமைக்க செஞ்சால் டைம் ஆகிட்டுன்னு சொல்லிட்டு ஒரு வழியாக நம்ம வந்து சமையல்லாம் முடிச்சுட்டு அப்புறமாவே குளிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு குளிக்காமல் இருந்தேன். அதுக்கப்புறம் துணி துவைச்சிட்டு தான் வந்து குளிச்சே முடித்தேன். அப்புறம் அன்றைக்கி முந்தின நாள் வந்து ஹஸ்பண்ட் கிட்ட பூ வந்து வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். வியாழக்கிழமை நைட்டு கட்டாமல் தான் வந்து பார்த்திங்கன்னா வாங்கிட்டு வந்தாங்க. நம்ம கட்டின பூவே வந்து ஒரு முழம் 30 ரூபா அந்த மாதிரி விற்பாங்க. நம்ம கட்டாத பூ வந்து 100 கிராம் 30 ரூபா கொடுத்து வாங்கினோம்னா அதில் 4 முழம் கிட்ட வரும் கட்டினா. ரொம்ப குட்டி குட்டியாக இருந்துச்சு முல்லைப்பூவு. நான் வந்து கொஞ்சம் ஒரு 4-5 வச்சு கட்டி முடிச்சிட்டேன். பாதி தான் வந்து கட்டினேன். நைட்டு ஒரு 11 மணிக்கிட்ட மேட்ச் பார்த்துட்டே கட்டிகிட்டு இருந்தேன். மீதி பாதி வந்து டைம் ஆயிடுச்சு. தம்பி அப்பா சேட்டை தாங்க முடியலன்னு சொல்லிட்டு எடுத்து வச்சு படுத்தாச்சு. அதுக்கப்புறம் எனக்கு கொஞ்சம் கட் பண்ணிவிட்டு மீதிலாம் வந்து சாமி ஃபோட்டோக்கு வந்து கட் பண்ணி வச்சுட்டேன். இன்னும் பாதி இருக்குது கட்டாமல், அது வந்து அப்புறமா தான் வந்து ஈவினிங்காக தான் கட்டணும். நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த 1 to 2 அந்த நேரத்தில் தான் வந்து வெள்ளிக்கிழமை வந்து சாமி கும்பிட்டுருந்தேன். அதாவது சுக்கிர ஓரை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க வெள்ளிக்கிழமை. இந்த நேரத்தில் வந்து நம்ம சாமிக்கிட்ட வேணும்னா சாமி வந்து ரொம்ப சக்தியோடு இருக்குமா. இந்த நேரத்தில் வெள்ளிக்கிழமை 1 to 2 கும்பிட்டா நல்லதுன்னு சொல்லிட்டு அதனால் இந்த ஒரு வாரமாகவே இந்த ஒரு 2-3 வாரமாகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த டைமிங் தான் சாமி வந்து வெள்ளிக்கிழமை கும்பிட்டுருக்கிறேன். 11 to 12 கூட வந்து பார்த்திங்கன்னா அந்த டைமில் கூட கும்பிட்டா நல்லதுன்னு தான் சொல்கிறாங்க. குளிக்கிற நேரத்தில் நம்ம சாமிக்கிட்ட என்னெல்லாம் வேண்டுமோ அதெல்லாம் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா வேலை செஞ்சு முடியல. அதனால் வந்து இந்த டைமில் வந்து கும்பிட்டுக்கிட்டேன். சிம்பிளாக தான் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து கொஞ்சம் வீட்டில் வந்து நட்ஸ் வந்து ஹஸ்பண்ட் முந்தின நாள் வந்து வாங்கிட்டு வந்தாங்க. அது மட்டும் தான் வந்து வச்சு சாமி கும்பிட்டேன். கடைக்கு போகல. எப்போவுமே வெத்தலை பாக்கு பழம் வந்து வாங்கிட்டு வந்து வச்சு சாமி கும்பிடுவேன். இந்த டைம் கடைக்கு போவதுனால அப்படியே சிம்பிளாக வந்து வச்சு சாமி வந்து கும்பிட்டு முடிச்சாச்சு.
ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா இந்த வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை சாமி கும்பிடும்போது ரொம்ப மனசுக்கு திருப்தியாக இருக்கும். ஏன்னா அப்படியே வீடெல்லாம் தொடச்சிட்டு இந்த பூஜை பாத்திரம்லாம் கழுவிட்டு சூப்பராக வந்து சாமி கும்பிடும்போது மனசுக்கு அவ்வளோ ஒரு அமைதியாக சூப்பராக இருக்கும், நிம்மதியாக இருக்கும் மனசே. அதுக்கப்புறம் சாமியெல்லாம் வந்து கும்பிட்டு முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் இந்த ரொம்ப நாளாக வந்து ட்ரை பண்ணணும் இந்த மில்லட் குக்கின்னு சொல்லிட்டு நினச்சிட்டே இருந்தேன். இது வந்து இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸில் தான் வந்து பார்த்துட்டு இருந்தேன். ஒரு சிஸ்டர் சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா மெஷர்மெண்ட்டோட சொல்லியிருந்தாங்க. எனக்கு வந்து குக்கிலாம் வந்து செய்ய தெரியாது. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் கேக்கு இது மட்டும், கேக்கு ப்ரௌனி இது ரெண்டு தான் வந்து பண்ண தெரியும். குக்கி வந்து பார்த்திங்கன்னா இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்து ட்ரை பண்ணியிருந்தேன். ஷார்ட்ஸில் வந்து சொல்லியிருப்பேன் இதனுடைய மெஷர்மெண்ட்டோட. இருந்தாலுமே நம்ம வந்து லாங் வீடியோவில் சொல்லலாம்னு சொல்லிட்டு தான் வந்து சொல்லிட்டு இருந்தேன். 100 கிராம் வந்து பார்த்திங்கன்னா பட்டர் வந்து எடுத்திருக்கேன். இது வந்து ரூம் டெம்பரேச்சர் இருக்கக்கூடிய பட்டர் தான். ஸோ நம்ம செய்ய போகிறோன்னா ஒரு 1 ஹவர் 2 ஹவர்ஸ்க்கு முன்னாலே வெளியே எடுத்துகிட்டு வந்து வச்சா இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். பட்டரு நல்லா ஒரு லிக்விட் மாதிரி வந்து இருக்கும். அதை எடுத்து பேட்சில் வச்சு மிக்ஸ் பண்ணிவிட்டு அது கூடவே நாட்டு சக்கரை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/4 கப்பு வந்து சேர்த்துருந்தேன். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டேன். நாட்டு சக்கரை வந்து பார்த்திங்கன்னா மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி வந்து எடுத்து வச்சுருந்தேன். அதையும் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பட்டர் கூட வந்து சேர்த்துருந்தேன். அப்புறம் அரை கப்பு வந்து பார்த்திங்கன்னா கோதுமை மாவு அதையும் ஜலிச்சு எடுத்துகிட்டு அது கூடவே அரை கப்பு வந்து பார்த்திங்கன்னா ராகி மாவு இது ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா வந்து ஜலிச்சு வந்து எடுத்துட்டேன். என்கிட்ட சின்னதாக அந்த டீ ஃபில்ட்ரு வடிகட்டுற மாதிரி இருக்கும்ல, அது வந்து இல்லை. அதனால் இந்த பெருசே வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து ஜலிச்சு எடுத்துக்கிட்டேன். அது கூடவே அரை டீஸ்பூன் பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கிட்டு கொஞ்சமாக சால்ட்டு வந்து சேர்த்துருந்தேன். சால்ட் வந்து அந்த அவங்க வந்து அந்த ரீல்ஸ் பார்க்கும்போது சொல்லலை தான் இருந்தாலும் நம்ம சால்ட் வந்து கொஞ்சமாக சேர்க்கும் போது என்ன ஆகும்னா ஸ்வீட்னஸ் வந்து நல்லா வந்து தூக்கி கொடுக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட்டுமே வந்து நான் சேர்த்துக்கிட்டேன். அப்புறமா சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். நல்லா வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஓவர் மிக்ஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. லைட்டாக தான் வந்து பார்த்திங்கன்னா கையில் வந்து வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் நல்லா வந்து பார்த்திங்கன்னா ஒரு சப்பாத்தி மாவு மாதிரி உருண்டை பண்ணி ஃப்ரிட்ஜுக்குள்ளே செட் பண்ண வைக்கலாம்னு சொல்லிட்டு உருண்டை வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். ஒரு கையில் பண்ணும்போது வரலை. அதுக்கப்புறம் ரெண்டு கையில் எடுத்து வச்சுக்கிட்டு மீதி இருந்ததெல்லாம் ஒரு கையில் வச்சு அமைக்க அமைக்கி உருண்டை மாதிரி வந்து பண்ணியாச்சு. இது வந்து 10 மினிட்ஸில் வந்து ஃப்ரிட்ஜில் வந்து வைக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. நானுமே வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் 10 மினிட்ஸ் வந்து ஃப்ரிட்ஜில் வந்து வச்சு வைக்கலான்னு சொல்லிட்டு எடுத்து வந்து வச்சாச்சு. எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தி மாவு மாதிரி உருட்டி பார்த்தேன், வரல. அப்புறம் குக்கி கட்டர் வச்சு அதிலே வந்து ஒரு ஷேப் மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மாவு எடுத்து வச்சு இந்த மாதிரி வந்து ஷேப்பில் வந்து பண்ணி வந்து எடுத்துக்கிட்டேன். இது வந்து ஃபஸ்ட் டைம் ட்ரை தான் என்னும் போது எனக்கு கொஞ்சம் அந்த அளவுக்கு வந்து பெருசாக தெரியல. ஆனால் செய்ய செய்ய வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக வந்து வந்துருச்சு. அதுக்கப்புறம் நம்ம வந்து ஓடிஜியில் தான் வந்து வேக வச்சுருந்தேன். 10 நிமிஷம் ப்ரீஹீட் பண்ணிவிட்டு 180 டிகிரி செல்சியஸில் 20 மினிட்ஸ் ஒரு 25 மினிட்ஸ் கிட்டவே வந்து ஆச்சு இது வந்து வேகிறதுக்கு. எனக்கு வந்து வெந்துருச்சான்னு சொல்லிட்டு செக் பண்ணுறதுக்கு தெரியல. அப்புறமா வந்து ஒரு அது ஸ்மெல்லு அந்த வீடு ஃபுல்லாக அந்த நம்ம பட்டர் சேர்த்துருக்கலாம், அந்த ஸ்மெல் வந்து பார்த்திங்கன்னா வீடு ஃபுல்லாக சூப்பராக வந்து வந்துச்சு. அதுக்கப்புறம் தான் நானே நினச்சி வந்துருச்சுன்னு சொல்லிட்டு சூடாக இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா கிரிப்ஸியாக இல்லை, நல்லா கூல் டவுன் ஆனதுக்கப்புறம் நல்லா கிரிப்ஸியாக, சீரியஸாக சொல்கிறேன், இந்த டேஸ்ட்டுக்கு வந்து நான் எந்த கடையிலுமே குக்கி வந்து வாங்கி சாப்பிட்டதில்லை. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. தம்பிக்கு வந்து இந்த மாதிரி மில்லட்லாம் செஞ்சதெல்லாம் பிடிக்காது. பாப்பா ரொம்பவே லைக் பண்ணி சாப்பிட்டுட்டு இருந்தா. தம்பி ஒரு பைட் சாப்பிட்டுட்டு போதும்னு சொல்லிட்டு ஏஞ்சி போயிட்டான். எனக்குமே ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. நான் அப்போ தான் வந்து லஞ்சு சாப்பிட்டதுனால ரொம்ப சாப்பிட முடியல. ஈவினிங்காக எடுத்து நிறைய சாப்பிட்டுட்டேன். ஹஸ்பண்ட்கிட்ட வந்து கொடுத்துருந்தேன். அவங்களுமே டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குன்னு தான் சொல்லியிருந்தாங்க. நல்லா நல்லா வந்து பார்த்திங்கன்னா கிரிப்ஸியாக மொறு மொறுன்னு டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருந்துச்சு, சொல்லவே முடியல. முந்திரி வந்து பார்த்திங்கன்னா பிஸ்கெட் மேலே வந்து வச்சுருந்தேன். அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா உள்ளே வந்து ப்ரெஷ் பண்ண முடியாமல் மேலேயே வந்து வச்சுருந்தேன். உள்ளே வந்து நல்லா அமுக்கும் போது என்னாச்சுன்னா பிஸ்கெட் உடையிற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு அதெல்லாம் வந்து கீழே வந்து விழுந்துருச்சு. அது மட்டும் எடுத்து சாப்பிட்டுட்டு அப்புறம் பாப்பா கிட்ட நான் எடுத்து கொடுத்தேன். இல்லை நானே தான் எடுத்துப்பேன்னு சொல்லிட்டு அவளே வந்து எடுத்துக்கிட்டா. அப்புறம் பாப்பா வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக லைக் பண்ணி சாப்பிட்டுட்டு இருந்தா.
எனக்கு தெரியுமா, என்னோட மூளையில மட்டும்தான் இருக்க ஸ்னேக் வெறும் இருளதான் இருக்க. என் ஃப்ரெண்ட்ஸ் சொல்றது சரிதான், நீ உண்மையே கிடையாது. அப்புறம் உன்னை காலி பண்றதுக்கு ஒரே போதும். உன்னை நான் முடிச்சது.
சவுண்டு பார்த்தீங்கன்னாவே தெரியும் சூப்பராக வந்து இருந்தது. அப்புறமா நான் வந்து பார்த்திங்கன்னா பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிடலான்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டு இருந்தேன். ஏன்னா அப்படியே வச்சுன்னா வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருக்காது, நமுத்த மாதிரி ஆகிடும்னு சொல்லிட்டு பாக்ஸில் வந்து மூடி வச்சிடலான்னு சொல்லி எடுத்து வச்சுட்டு இருந்தேன். கிட்டத்தட்ட இது வந்து 1/4 கிலோ மெஷர்மெண்ட் சொன்னாங்க. நான் வந்து வெயிட்லாம் பார்க்கல, ஆனால் 1/4 கிலோவுக்கு அதிகமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் ஈவினிங்காக அம்மா வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 மணிக்கிட்டே இருக்கும் ஊர்லேருந்து வந்திருந்தாங்க. அம்மா எப்போ ஊர்லேருந்து வந்தாலுமே வந்து இந்த கொல்லையில் இருக்கிறது ஏதாச்சும் எடுத்துகிட்டு வருவாங்க. அம்மா ஆயா ஊரில் தான் வந்து இருக்காங்க. அங்கேருந்து தான் வந்து பார்த்திங்கன்னா எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. கொல்லக்குடி தான் எங்கள் ஆயா ஊர். அங்கே வந்து இது வந்து பார்த்திங்கன்னா கொய்யாக்காய் வந்து இருக்குது அங்கே கொல்லியில். அந்த வந்து காய் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அப்புறம் வாழைப்பூவு, அப்புறம் தேங்காய் வந்து அன்றைக்கி லாஸ்ட்டாக நான் ஊருக்கு போயிட்டு வந்திருந்தேன் ஆயா ஊருக்கு. அப்போ ஷார்ட்ஸில் சொல்லியிருந்திருப்பேன். அப்போ தான் வந்து கொடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க 4-5 தேங்காய் விட்டும். அதனால் ஒன்று மட்டும் வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அப்புறம் புளிச்சக்கீரை எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த பாத்திரம் வந்து அங்கே இவங்க எம்எல்ஏ வேலு சார் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வந்து பர்த்டேக்கு வந்து அந்த ஏரியா தான் வந்து கொலக்குடி, அங்கே தான் இருக்குது கொலக்குடி. அந்த வேலு சார் காலேஜ் இருக்குல்ல அங்கே பக்கத்தில் தான். அதனால் அந்த பர்த்டேக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கிஃப்ட்லாம் வந்து கொடுத்துருந்தாங்களாம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா இது சித்தி வீட்டுக்கு வந்து 2 கொடுத்துருந்தாங்களாம். அது ஒன்று வந்து அம்மா கிட்ட வந்து கொடுத்து அனுப்பிச்சிருக்கிறாங்க போல இருக்குது. அது வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. 2 பிளேட்டு, 2 பவுலு, அப்புறமா 2 கிளாஸு, அப்புறம் வாட்டர் பாட்டில், ஒரு கேரியர், லஞ்ச் கேரியர் இதெல்லாம் வந்து கொடுத்துருந்தாங்க போல இருக்குது. இது ஒரு ஸ்பூன் அந்த மாதிரி வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் ஸ்நாக்ஸ் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. தம்பிக்கு பாப்பாவுக்கு பிடிக்கிறதா இந்த டார்க் ஃபேன்ஸ் பிஸ்கெட்டு, அதுக்கப்புறம் குட் டே டீல் தொட்டு சாப்பிட்றதுக்கு தம்பிக்கு ரொம்ப பிடிச்ச சிப்ஸ், உருளைக்கிழங்கு சிப்ஸ் ரொம்ப பிடிக்கும். அவனோட ஃபேவரட் ஸ்நாக்ஸ் அது. எப்போ வந்தாலுமே வந்து இந்த உருளைக்கிழங்கு சிப்ஸ் மட்டும் அம்மா வந்து வாங்கிட்டு வந்துடுவாங்க. உருளைக்கிழங்கு பிஸ்கெட், உருளைக்கிழங்கு சிப்ஸும் அப்புறம் டார்க் ஃபேன்சி பிஸ்கெட்டும்.
அப்புறம் அம்மா கிட்ட சொல்லியிருந்தேன், குக்கீஸ் வந்து செஞ்சேன் அம்மா, பிஸ்கெட் வந்து செஞ்சுருந்தம்மா அப்படின்னு சொல்லிட்டு. அம்மா எடுத்து பார்த்துட்டு லைட்டாக வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லி ஷாக்காகி சொல்லிட்டு இருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. வாசனையும் அப்படியே வீடு பூரா இருந்தது, சூப்பராக வந்து இருந்தது. நானுமே சாப்பிட்டு பார்த்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. கண்டிப்பாக அடிக்கடிக்க செஞ்சு சாப்பிட்லான்னு சொல்லி தோணுச்சு. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அம்மா வந்து கூழ் வந்து திறந்து பார்த்துட்டு என்ன கூழ் வந்து கெட்டு போயிட்டுருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இல்லைம்மா அது புளிக்காமல் இருக்கு, முன்னாலேயே வந்து செஞ்சுட்டேன், அதனால் அந்த மாதிரி இருக்கும் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சொல்லிகிட்டு இருந்தேன். இந்த மாதிரி ஹஸ்பண்ட் கிட்ட, எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட கொடுத்து அனுப்புறதுக்கு ஆஃபீஸுக்கு, அதனால் புளிக்காதுக்கு முன்னாலேயே வந்து செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். ஏ சாயங்காலமாக செஞ்சுருக்கலாம்ல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் ஏதோ ஒன்று செஞ்சு முடிச்சிட்டேன் போமா, செஞ்சு கொடுத்து அனுப்பணுன்றதுக்காகன்னு சொல்லிட்டு அப்படியே நின்றுட்டு இருந்தேன். இந்த vlog இதோட முடியுது. நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம். பாய்.